விசிகாவுடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள் வந்து விஜயும் சீமானும் பாஜகவுடைய பிள்ளைகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதற்கு பதில் கொடுக்கிற விதமா பலரும் குஷ்பு முதற்கொண்டு அப்போ திமுகவோட பிள்ளை திருமாவளவன் சொல்லலாமா அப்படின்ற மாதிரி பல பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. இதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இவர் தான் பிரசவம் பார்த்தாருன்னு சீமான் சொல்லிட்டாப்புல அவர் பாணியில். அதனால் இன்றைக்கி இந்த தூய்மை பணியாளர்கள் பிரச்சனை, இல்லை வேறு இந்த செவிலியர்கள் பிரச்சனை, அரசு ஊழியர் பிரச்சனை, நிறைவேற்றாத கோரிக்கைகள், விலைவாசி உயர்வு, இதெல்லாம் பற்றி திருமா பேச முடியுமா?
தமிழன் அல்லாதவள் வா வாழ்வதற்கு தான் வந்து திராவிடம் அப்படின்றத வந்து கொண்டு வரப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு முந்தா நாள் வந்து பேசியிருக்காரு. இதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
தூய்மை பணியாளர்கள் ஆதரவாக போய் நிற்கிறீங்கன்னா அவங்க ஓட்டு உங்களுக்கு வரும், அதிமுக போகிறது உங்களுக்கு வரும். இப்படி தான் விஜய் கூட போய் சண்டை போட்டிங்கன்னா எப்படி உங்கள் ஓட்டு இதாகும்?
பிரதமர் மோடி அவர்களையும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களையுமே ஒரு கேள்வி வச்சிருக்காங்க. இப்போ கிறிஸ்தவர், அதாவது கிறிஸ்துமஸ் வந்து போயிருக்கு, வட மாநிலத்துல இந்த கிறிஸ்தவர்கள் பண்டிகையை வந்து இந்து மதத்தினர் கடுமையா எதிர்த்திருக்காங்க. அந்த காட்சிகள்லாம் ஊடகங்கள்ல நம்ம பார்த்திருக்கோம். அதற்கு இப்ப வரைக்குமே மோடி அவர்களும் உள்துறை அமைச்சர் அவர்களும் எந்த ஒரு கண்டனத்தையுமே தெரிவிக்காம இருக்காங்க.
தமிழ்நாட்டில் மத அரசியல் பண்ணிங்கன்னா நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு நகரவே முடியாது. அண்ணாமலை அதை பண்ணலை.
அது மட்டும் இல்லாம இந்த ஜனநாயகன் படம் ரிலீஸ் வரைக்கும் வந்து இந்த கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தைகள் எல்லாம் நடத்தக்கூடாது அப்படின்னு விஜய் அவர்கள்.
தேர்தல் முடிஞ்சிட போகுதுங்க, நீங்கள் வேறு, தேர்தல் முடிஞ்சிட போகுது.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது ஊடகவியலாளர் முத்தலீஃப் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
விசிகாவுடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள் வந்து விஜயும் சீமானும் பாஜகவுடைய பிள்ளைகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதற்கு பதில் கொடுக்கிற விதமா பலரும் குஷ்பு முதற்கொண்டு அப்போ திமுகவோட பிள்ளை திருமாவளவன் சொல்லலாமா அப்படின்ற மாதிரி பல பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. இதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இவர் தான் பிரசவம் பார்த்தாருன்னு சீமான் சொல்லிட்டாப்புல அவர் பாணியில். இவர்களுடைய வேலையே இதுதான். பாஜக இன்னொன்று சொல்லியிருக்காரு இன்றைக்கி, இவர்கள் வந்து இந்த மாதிரி, அதாவது இவர்கள் நோக்கம் என்னென்னா இவர்களுடைய ஆன்டி இன்கம்பன்சி, நான் சொன்னல இவ்வளோ நேரம், அந்த அரசுக்கு எதிரான அந்த மக்களுடைய கோபம், அதை மடைமாற்றணும்னா அதை வந்து பிஜேபியை கொண்டு வந்து எதிரியாக நிறுத்தினா ஜனங்க பிஜேபி மேலே கோவம் இல்லை, கோவத்தில் நம்மளுக்கு ஓட்டு போட்டுருவாங்க. அப்போ ஏடிஎம்கே ஏடிஎம்கே தான் பிஜேபியுடைய கைப்பிள்ளை, இவர்கள்லாம் ஒன்றும் இல்லை, பிஜேபி உள்ளே கொண்டு வர பார்க்குறாங்க, உள்ளே கொண்டு வர பார்க்குறாங்கன்னு ஒரு பிரச்சாரத்தை, அந்த பிரச்சாரம்
இப்ப திருமாவளவனுக்கு தெரியலையா சார்? ஏன்னா முன்புதான் வந்து பிஜேபி மேல மக்களுடைய, தமிழ்நாட்டு மக்களுடைய எதிர்ப்பலைகள் அதிகமா இருந்தது, இப்போ இல்ல அப்படின்ட்டு திருமாவளவன் அவர்களுக்கு புரியலையா?
நல்லா தெரியும், நல்லா தெரியும். ஆனாலும் அந்த வேறு வழி. அதனால் இன்றைக்கி இந்த தூய்மை பணியாளர்கள் பிரச்சனை, இல்லை வேறு இந்த செவிலியர்கள் பிரச்சனை, அரசு ஊழியர் பிரச்சனை, நிறைவேற்றாத கோரிக்கைகள், விலைவாசி உயர்வு, இதெல்லாம் பற்றி திருமா பேச முடியுமா? அப்போ அவருக்கு ஒரே தெரிஞ்ச ஒரே வழி எது? இன்னொன்று, திருமாவளவன் வந்து இவர்களுக்கு அவர் கற்றுக் கொடுக்குறாரு. எது நடந்தாலும் வந்துட்டே இருக்கும்போது கார் டயர் வெடிச்சிச்சு வச்சுக்கோங்க, என்ன வண்டி சார் கார் டயர் வெடிச்சிச்சு சார்னு டிரைவர் சொன்னா வச்சுக்கோங்க, எல்லாம் அந்த ஆர்எஸ்எஸ் சதி, இந்த ஆர்எஸ்எஸ் சதினால தான் டயர் வெடிச்சுன்னு. அந்த அளவுக்கு அவர் போயிட்டார். வக்கீல் மோதினதுக்கே என்ன சொன்னாங்க, ஆர்எஸ்எஸ் சதின்ற அளவுக்கு போயிட்டாங்க. அதனால் அவருக்கு வீட்டில் தண்ணி வரலையா, சாக்கடை அடிச்சிச்சா, எது நடந்தாலும் ஆர்எஸ்எஸ் சதின்ற அளவுக்கு இன்றைக்கி திருமாவளவன் போயிட்டார். அப்போ அவர் என்ன பண்ணுறாரு, இவர்கள் பாணியிலேயே பாஜக வந்து கொண்டு வராங்க உள்ளங்க, அதிமுக தான் கொண்டு வருதுன்னு பேசுகிறாரு. பேசும்பொழுது கூடுதலாக என்ன சொல்கிறாருன்னா, இவர்கள் முற்றிலும் வலுவிழந்து விட்டார்கள், பாஜக ஆர்எஸ்எஸ் சித்தாந்தத்தை தமிழகத்தில் கொண்டு வரதுக்கு இவங்க வந்து ஒரு அணியாக மாறிட்டாங்க அப்படின்றாரு. உடனே ரிப்போர்ட்டர் என்ன கேட்குறாப்புல, என்ன சார் நீங்கள் இப்படி சொல்கிறீங்க, அப்போது தொண்ணூற்றொம்பதுலேருந்து ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் எல்லாம் திமுகலாம் இருந்துச்சேன்றா, இவரும் தான் இருந்தார். அப்படி கேட்டதுக்கு அவருன்னா அப்படி தடுமாறிடுறாரு. இல்லை இல்லை அது வந்து தேர்தல் கூட்டணி அப்படின்றாரு. அப்போ அது தேர்தல் கூட்டணி இது மாட்டேன்னா அது அவர் எடப்பாடி சொல்கிறாரு, நாங்கள் பாஜகவோட வச்சிருக்கிறது தொகுதி உடன்பாடு தான், நாங்கள் கொள்கை அளவில் அவங்களோட முரண்படுகிறோம் பல இடங்களில், அதனால் இது வந்து தேர்தலுக்கான ஒரு உத்தி, தொகுதி உடன்பாடு, திமுக வீழ்த்தணும், இந்த ஆட்சியை அகற்றணுன்றது எங்களுடைய ஒருமித்த கருத்து, அந்த அடிப்படையில் அணையிறோன்றாரு. ஆனால் இவர் வந்து இல்லை இல்லை நம்ப மாட்டோம் அப்படிதான்றார். அப்போ நம்ப மாட்டோம்னா அப்போ நீங்கள் என்ன பண்ணீங்கன்னு கேட்டால், நாங்கள் வந்து தேர்தல் இதுக்காக இன்னும் அந்த ரிப்போர்ட்டருங்க இன்னும் ஒரு கூடுதலாக கேள்வி கேட்கல. கோத்ரா கலவரம் நடந்தது அன்றைக்கி நீங்களாம் என்ன பண்ணீங்கன்னு கேட்கல. ஏன்னா அன்றைக்கி இவங்களாம் தூக்கி பிடிச்சிருந்தாங்க, அதை கண்டிக்கவே இல்லை. இப்போ எப்படி இந்த தூய்மை பணியாளர்கள் ந அந்த நவீன் கொலை வழக்கு அது இதுன்னு கவர்மெண்ட்டுக்கு ஆதரவுகளுக்கு எப்படி வாய் மூடிட்டு இருக்காங்களோ, எல்லாரும் பாருங்கள் நாலு பேரும் இப்படி இந்த பாயிண்ட் ஓட்டுன்னு பத்தில் உட்காந்துருப்பாங்க, அந்த மாதிரி தான் உட்காந்துருக்காங்க. அப்போ அந்த மாதிரி இருக்கிற மாதிரி அன்னைக்கு இருந்தாங்க. ஆனால் அன்னைக்கு இவர்கள் உடைத்தால் மண்குடம், இவர்கள் பிஜேபி கூட்டு வந்தால் அது தேர்தல், இது அதிமுக வீழ்த்தணும்னு கொண்டு வந்தோம். அவர்கள் கூட்டிகிட்டு வந்தால் கொள்கை, இவர்கள் வந்து அப்படியே போயிட்டாங்க. அதை அவரால் நிரூபிக்க முடியல. அது பதிலாக என்னென்னவோ மாற்றி சொல்கிறாரு. அந்த கட்சி சொல்லுது, அந்த கட்சி அது நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்குது. அண்ணாமலையை மாற்றணும்னு சொல்லுது, அவங்க கேட்குறாங்க. டிடிவி ஓபிஎஸ் பிரச்சனையே பேசக்கூடாது, அது எங்கள் பிரச்சனைன்னு சொல்லுது, கேட்குறாங்க. தொகுதி உடன்பாட்டில் நம்ம சமரசமாக இப்படி இப்படி பண்ணணும்னு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் எங்கே பிஜேபி உள்ள நுழைய விட்றாங்க? நூற்றி எழுபது சீட் நிற்கிற அதிமுக இருபது சீட் நிற்கிற பிஜேபியை வந்து வளர்த்து விட்டு அதிமுகவுக்கே இதாகிடுமா? உங்கள் கட்சி தான் நீங்கள் பாதிச்சிருக்குது. உங்கள் ஆளூர் சானவாசம், வன்னி அரசும் இன்னும் பலரும் இன்றைக்கி திமுக ஸ்போக்ஸ் பர்சனா இல்லை விசிகாவான்னு தெரியாத அளவுக்கு இன்றைக்கி முழிச்சிக்கிட்டு நிற்கிறாங்க. ஆதவ அர்ஜுனா பிரச்சனை வந்ததில்லை, அன்றைக்கி மட்டும் அவர் ஆதவ அர்ஜுனா வெளியேற்றலைன்னா இவரையும் சேர்த்து வெளியேற்றுற லெவலுக்கு போயிட்டாங்க. அந்த அளவுக்கு இவருக்கு பிரச்சனை இவர் கட்சிக்குள்ளே இருக்குது. இவர் வந்து அதிமுக பார்த்து சொல்கிறார்.
அது மட்டும் இல்லாம தீபத்தூண், அதாவது திருப்பரங்குன்றம் தீபம் தொடர்பான விஷயங்கள்ல வந்து தீபம் ஏற்றினா எய்ம்ஸ் மருத்துவமனை வந்துருமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கா. இது பெரிய சர்ச்சைக்குள்ளாயிருக்கே சார் இந்த மாதிரியான கேள்வி.
அது நீங்கள் யானைக்கு ஏறோன்னா குதிரைக்கு குர்ரம்னு ஒரு இது சொல்லுவாங்க. அந்த மாதிரி எதை எதையாவது நீங்கள் பேசக்கூடாது. எய்ம்ஸ் வராததுக்கு யார் யார் காரணம்? நீங்கள் செங்கல்லாம் தூக்கிட்டு வந்தீங்களா? அஞ்சு வருஷத்தில் எய்ம்ஸ் வர்றதுக்கான மாநில அரசாக மத்திய அரசோட நீங்கள் என்னென்ன பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டு வந்தீங்க? அந்த கேள்வி இருக்குல்ல. நவோதயா ஸ்கூல் பற்றி இப்போ சுப்ரீம் கோர்ட்டு தலையில் கொட்டி அமுச்சு விட்டுது. நவோதயா ஸ்கூல் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கும் வந்துச்சுன்னா அது ஏழை மாணவர்களுக்கு பெரிய அளவில் யூஸ் ஆகும். இன்றைக்கி கேவி கேந்திரிய வித்யாலயா இருக்க சிபிஎஸ்சி இது, அதில் வந்து வெறும் எட்டாயிரரூவா ஃபீஸு, எட்டாயிரரூவா கூட இல்லைன்னு நினைக்கிறேன். நீங்கள் வெளியில் போனீங்கன்னா ப்ரைவேட் ஸ்கூலில் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் பிடுங்குவோம். அப்போ ஏழை மாணவர்கள் அதில் படி சேர்றதுக்கு அவ்வளோ ட்ரை பண்ணுறாங்க. இது வந்தாலும் அதே மாதிரி தான். இது நவோதயா ஸ்கூல் வந்தாலும் இது மூணு மொழி, உங்களுக்கு நவீன கல்வி எல்லாம். பிஎம்சி ஸ்கூல் வந்து கேவியுடைய அப்டேட் வெர்ஷன், அதையும் வரவிடாமல் பார்த்துக்கிறாங்க. இப்படி வந்து மத்திய அரசுடைய இந்த மாதிரி விஷயங்களுக்கு தடை போட்டுக்கிட்டே எய்ம்ஸு வந்துருமா அது வந்துருமான்னு மத்திய அரசுடைய பல விஷயங்களுக்கு நீங்கள் ஓப்பன் பண்ணி விட்டாலே இன்றைக்கி தமிழ்நாடு எவ்வளோ போகும். மொழி கொள்கையில் நாங்கள் இருமொழி தான். அது யார் நீங்கள் யார் முடிவு பண்ணுறதுன்னு கேட்குறேன். இன்றைக்கி அந்த இதெல்லாம் மாற்றம் வந்துச்சு. ஜனங்க வேறு மாதிரி பேச யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீ யார் என்னை கற்றுக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு? நான் எந்த மொழி வேணால் கற்றுக்குவேன். அதனால் கவர்மெண்ட் ஸ்கூலில் மட்டும் நீ விட மாட்டேங்கிற, ப்ரைவேட் ஸ்கூலில் விட்றல்ல, மற்ற ஸ்கூலில் விட்றலன்ற கேள்விலாம் இன்றைக்கி வந்துடுச்சு. அதனால் நீட்டில் வந்து இவங்க உருட்டின உருட்டு மேலே முதல்ல ஒரு பேசியிருந்தார்ல, நீட்டு விலக்கு கொண்டு வருவோன்னு சொன்னோம், அது வந்து முடியலன்னு ஒத்துக்கிறார் இப்போ தான். ஆனாலும் கொலை கொண்டு வருவாராம் மறுபடியும் புதுசாக எடுத்து மறுபடியுமா முதல்ல இருந்தா அப்படின்னு வாங்கலாம், அந்த மாதிரி ஆரம்பிக்கிறார். அதனால் இவர்களுக்கு ஏற்படுகிற பெரும் குழப்பத்தை இந்த மாதிரி விஷயங்களில் சொல்லி மடைமாற்றம் செய்கிற வேலையை பண்ணுறாங்க.
இப்போ சீமான் அவர்கள் தொடர்ந்து கடுமையாக, அதாவது மாநிலத்துல ஆளுகின்ற கட்சியையும் மத்தியில ஆளுகின்ற கட்சியையும் கடுமையா எதிர்த்துட்டு இருக்கார். அந்த வழியில பாத்தீங்கன்னா தமிழன் அல்லாதவள் வா வாழ்வதற்கு தான் வந்து திராவிடம் அப்படின்றத வந்து கொண்டு வரப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு முந்தா நாள் வந்து பேசியிருக்காரு. இதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
பற்றி பல கருத்துக்கள் எனக்கு இருக்குங்க. தமிழன் அல்லாதவன், தமிழன் மற்ற மொழிக்காரங்கன்றதை தாண்டி பணக்காரன், வசதி உள்ளவன், ஒன்றுமே இல்லாதவன், வஞ்சிக்கப்படுகிறவர்கள், இப்படி தான் இன்றைக்கி போராட்ட களங்கள்லாம் இருக்குது. நீங்கள் அந்த தூய்மை பணியாளர்கள் போராடுறாங்க, அவங்க என்ன அதில் தெலுங்கு மொழி பேசுகிறவங்களும் இருப்பாங்க, தமிழர்களும் இருப்பாங்க. அதனால் இது அந்த மாதிரிலாம் இது கிடையாது. திராவிடன்றது வந்து சொல்லாடலை இவங்க பயன்படுத்திக்கிட்டு எல்லாரையும் ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்கன்றதெல்லாம் மாற்றுக்கிறது கிடையாது. அதே நேரத்தில் சீமான் சொல்கிற எல்லா விஷயத்துலையும் நம்ம உடன்பட்டுலாம் போக முடியாது. அவர் ஒரே சேர மத்திய அரசு மாநில அரசு எதிர்க்கிறாருன்னா நான் கேட்குறேன், ஒரு மூணு நாலு மாதத்துக்கு முன்னாடி இருந்த சீமானுடைய எதிர்ப்பும் இப்போ இருக்கிற எதிர்ப்பும் கரெக்டாக இருக்கா? நீங்கள் சொல்லுங்கள். அந்த அளவுக்கு வலுவாக சீமான்னா பேட்டி கொடுத்தாலே அடி நகர்த்திடுவாப்புல. இன்றைக்கி இருக்கா? பல விஷயங்களில் ஒரு நீர்த்து டைலூட் பண்ணிட்டார். ஆசிட்டு வந்து இப்படி ஊற்றுனா ஓட்டை போட்டுரும், அதை கலக்க வேண்டியது காலத்தான் டைலூட் ஆகிடும், கையில் ஊற்றுனா கூட ஒன்றாகாது. அந்த மாதிரி டைலூட் ஆகிட்டிங்களே, அது உங்களுடைய இது எல்லாமே விஜய் எதிர்ப்புல கொண்டு போய் நிறுத்துறீங்களே.
விஜய் எதிர்த்துக்குங்க, ஆனால்
அதாவது அவருடைய ஓட்டு பறி போயிருமோ அப்படின்ற ஒரு பயம்,
ஓட்டு பறிவோ போகும்னா ஓட்டு தக்க வைக்கணும்னா ஆளுகின்ற திமுக அரசுக்கு எதிராக பேசினா தான் அந்த மக்கள் வந்து திமுக எதிர்ப்பு ஓட்டு உங்களுக்கு வரும். இவர் நமக்காக பேசுகிறாரு, தூய்மை பணியாளர்கள் ஆதரவாக போய் நிற்கிறீங்கன்னா அவங்க ஓட்டு உங்களுக்கு வரும், அதிமுக போகிறது உங்களுக்கு வரும். இப்படி தான் விஜய் கூட போய் சண்டை போட்டிங்கன்னா எப்படி உங்கள் ஓட்டு இதாகும்? அதனால் அதெல்லாம் நிற்க உங்கள் கட்சியை செயல் பண்ணணும்னா மக்களை பாதிக்கிற விஷயங்கள் தான் பேசணும். விஜய் திட்டுறதுனால என்ன மக்களை பாதிக்கிற விஷயத்தை பற்றி பேச போகிறீங்க? மாநில அரசை நீங்கள் கடுமையாக கண்டிச்சிட்டு இருந்தீங்க. சீமான் இந்த விஷயத்தில் பேட்டி கொடுக்குறாருன்னா வேறு மாதிரி இருக்கும், மற்றவங்களோட நறுக்குன்னு இருக்கும். அண்ணாமலை பேசுகிறாருன்னா வேறு மாதிரி இருக்கும். இந்த ரெண்டு பேர் வித்தியாசமாக தொடுவாங்க. அந்த பேட்டியுடைய நமக்கு புரியாத கூட திடீர்னு பரவாயில்லையே ஆமாம் இல்லை அப்படின்னு யோசிக்க வைப்பாங்க. இன்றைக்கி அந்த மாதிரி ஆமாம் இல்லை அப்படின்னு பேசுகிற அளவுக்கு இருக்கா? இவர் சொன்னார் ஆர்எஸ்எஸ் பெற்று போட்ட பிள்ளைகள்னு, இவர் தான் பிரசவம் பார்த்தாருன்னு சொல்கிறார். இதுதான் சீமான் பாணி. இந்த பாணி திமுக அரசுக்கு எதிராக பயங்கர கடுமையாக இருந்தது. இப்போ இருக்கா அதே பாணி இருக்கான்னு நான் கேட்குறேன்.
அந்த விஷயத்தை தான், அதான் அந்த பாணி இல்லைன்றது இப்ப இந்த இடத்துல வந்து புரிஞ்சுக்க முடியுது. அதை வந்து மடைமாற்றம் செய்தது ஊடகவியலாளர்கள் தான், ஊடகத்தின் ஊடகம் தான், ஊடகம் வெளிச்சம் தான் அவரை வந்து அப்படியே வந்து விஜய்க்கு எதிர்ப்பா வந்து திருப்பிருச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஊடக
ஊடகவியலாளர்கள் என்ன வேலை வேணால் பண்ணுவாங்க, நம்ம தான் அதை வந்து கரெக்டாக பண்ணணும். ஊடகவியலாளர்களை சமாளிக்கக்கூடாது, இதெல்லாம் அவருக்கு உண்டு. அவர்கிட்ட நான் மைனஸாக பார்க்குறது, திடீர்னு சண்டை போடுவார், கோபமாக பேசுவார், திடீர்னு பாசமாக தம்பி தங்கச்சி நான் சொல்கிறேன்ல கேளுன்னுவார். அதனால் அடிக்கிற கை தான் அணைக்கின்ற மாதிரி பண்ணுவார். ஆனாலும் ஊடகவியலாளர்கள் ப்ரொவோக் பண்ணி இன்றைக்கி பேஜ் வியூ தான் அப்படின்ற மாதிரி மாறிப்போச்சு. அதெல்லாம் தாண்டி பதிய வைக்கிற வேலையை கடமை இது வந்து அவருக்கு உண்டு. அதனால் அவர் வந்து அந்த மடைமாற்றத்துக்கெல்லாம் மாற்றார ஆள்லாம் சீமானா அப்படின்னா நான் அப்படி பார்க்கல, அதையும் தாண்டினவர் அவர். ஆனால் ஏதோ ஒன்று இன்றைக்கு குறையுதுன்னு எனக்கு ஃபீல் ஆகுது. அது குறையாமல் பண்ணாதான் உங்களுக்கு அந்த எயிட் பர்சன்ட்ன்றது நிற்கும். நீங்கள் விஜயெல்லாம் போய் திட்டுறதுன்னா அந்த அதை அதை முழு மூச்சாக பண்ணாமல் முழு மூச்சாக பண்ண வேண்டிய இதை பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு அதுக்கான வாக்குகள் வரும். இதுக்கு மாற்று கருத்தே இருக்க முடியாது. சீமானின் தம்பிகளை கேட்டாலும் கரெக்டு தான் சொல்லுவாங்க.
கண்டிப்பா. இப்ப பாத்தீங்கன்னா மத்தியில இருக்கக்கூடிய அதாவது பிரதமர் மோடி அவர்களையும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களையுமே ஒரு கேள்வி வச்சிருக்காங்க. இப்போ கிறிஸ்தவர் அதாவது கிறிஸ்துமஸ் வந்து போயிருக்கு, வட மாநிலத்துல இந்த கிறிஸ்தவர்கள் பண்டிகையை வந்து இந்து மதத்தினர் கடுமையா எதிர்த்திருக்காங்க. அந்த காட்சிகள்லாம் ஊடகங்கள்ல நம்ம பார்த்திருக்கோம். அதற்கு இப்ப வரைக்குமே மோடி அவர்களும் உள்துறை அமைச்சர் அவர்களும் எந்த ஒரு கண்டனத்தையுமே தெரிவிக்காம இருக்காங்க. இது ஏன் இந்த மாதிரியான மௌனம் காக்குறாங்க? இது அப்போ வந்து இது ஊக்குவிக்கிறதுக்கு அர்த்தம் தானே
உங்கள் கேள்வியே உங்கள் கேள்வியே தப்பு. வட இந்தியாக்களில் அங்கே ஒன்று இங்கே ஒன்று நடக்குது. இந்து மதத்தினர் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாது. நீங்களும் இந்து மதத்தை சேர்ந்தவங்க தான், மற்றவர்களும் அப்படி தான். இஸ்லாமியர்களுக்கோ கிறிஸ்தவர்களுக்கோ எதிராக இந்து மதத்தினர் இல்லை. அதே மாதிரி யாரும் யாருக்கும் எதிராக இல்லை. என்ன பிரச்சனைனா
சார்? அந்த மாதிரி ஊடகங்கள்ல அந்த விஷயங்கள்
வரேன் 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 அதுதான் அதுதான் மேட்ரு. ஊடகங்கள் கொண்டு வரதான் மேட்ரு. என்ன நடக்குதுன்னா பாஜக ஆட்சி ஏதோ ஒரு மாநிலத்தில் வருது அப்படின்னா அங்கே நூறு பேர் இருக்காங்கன்னா அதில் ஒரு அஞ்சு வந்து அகாத்தொகா இருக்கும். அந்த அஞ்சு வந்து இப்படி பண்ணாதான் கரெக்டுன்னு இந்த கும்பலில் கோவிந்தா மாப் மென்டாலிட்டின்னு வாங்க, போய் அடிக்கிறது. நீங்கள் சொல்லாத ஒன்று நான் சொல்கிறேன். ஒடிசாவில் பாஜக ஆட்சி வந்த பிறகு நேற்று ஒரு கொலை நடந்திருக்கிறது. வங்கதேச வாலிபர் ஒருத்தரை அடிச்சே கொண்டிருக்காங்க. அது என்னென்னா பீடி கேட்டிருக்காங்க போய், வங்கதேச தொழிலாளி பீடி இல்லை அப்படின்னு அது வாக்குவாதம் இருக்குது. அடுத்து என்ன கேட்குறாங்க தெரியுமா? உன் ஆதார் கார்டை காமி, நீ இந்தியனா அப்படின்னு. யார் இவங்களுக்கு அந்த ரைட்ஸ் கொடுத்தது? அதில் பிரச்சனையாகி அவனை அடித்து கொண்டு இருக்காங்க. அவன் அதில் கைது பண்ணியிருக்காங்க கொண்டவங்களை. என்னென்னா அவனை பங்களாதேஷ்காரன் அப்படின்னு அடித்தாங்க அப்படின்னு கொண்டு வராங்க. இந்த மாதிரி விவகாரங்களில் அந்த அரசு கடுமையாக நடவடிக்கை எடுக்கணும். எடுத்திருக்காங்க, ஒரு ஆறு பேர் கைது பண்ணியிருக்காங்க. இதை தாண்டி பாஜகவுக்கு கெட்ட பேர் வருகின்ற விஷயங்களை தடுக்கணும். இப்போ திருப்பரங்குன்றம் மேட்ரு இஸ்லாமியர்களும் இது பண்ணல, இந்துக்களும் அதில் மோதல் போக்கு வரல. ஆனால் ஏதோ ஒரு விவகாரத்தில் அதை பெருசாக பார்த்தாங்க, ஆக முடியல. அண்ணாமலை என்ன சொல்கிறாரு? ஏங்க அங்கே இருக்கிற இந்து சகோதரர்கள் இதை எதிர்க்கலாங்க, அங்கே வந்த போ போராடினவங்களும் எங்களுக்கு தீபம் ஏற்றணும் தான் கோரிக்கை வச்சாங்க தவிர இஸ்லாமியர்களுக்கு எதிராக தர்காவுக்கு எதிராக பேசலாங்கன்னு. ஆனால் அந்த கட்சியில் இருக்க வேலூர் இப்ராஹிம்ன்றவர் நேற்று போய் தர்கா இது பண்ண போகிறேன், ஆக்கிரமிப்பு அகற்ற போகிறேன்னு கிளம்புறாரு. தெரியுதா? இதை இஸ்லாமியர்கள் பார்க்கும் பொழுது பாஜகவை தப்பாக நினைப்பாங்க. அப்போது அந்த இப்ராஹிமை அடக்கி வைக்க வேண்டிய வேலை நயினார் நாகேந்திரனுக்கு இருக்குது. தமிழ்நாட்டில் மத அரசியல் பண்ணிங்கன்னா நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு நகரவே முடியாது. அண்ணாமலை அதை பண்ணலை. எங்கோ ஒரு இடத்துல பண்ணார், மாட்டினார், அதோட விட்டு வெளியில் வந்துட்டார் அந்த மாணவி மேட்டரில். அப்போது மத அரசியல் இல்லாமல் நீங்கள் அரசியல் பண்ணுறதுக்கு ஆயிரம் இருக்குது. இந்த கவர்மெண்ட்டை எதிர்த்து நீங்கள் அவ்வளோ அரசியல் பண்ணலாம், அதை பண்ணிக்கிட்டு இருக்காரு நயினார் நாகேந்திரன் பண்ணுறாரு. அப்போது இந்த விஷயத்தில் எப்படி நடக்கணுன்ற மாதிரி தான் மற்ற மாநிலங்களுக்கும் ஒரு பார்வை மாற்றுத்திறனாளியை போய் அடிக்கிறது, அது இது பண்ணுறதுன்னு அது இன்றைக்கி சமூக வலைதள காலம். உடனே எடுத்து இங்கே போட்டு இங்கே என்ன தேவை, பாஜக மோசம் பார்த்தியா, பாஜக ஆளும் மாநிலங்களில் இதுன்னு எங்கே ஒன்று ரெண்டு நடக்க தான் செய்யும். அதை எடுத்து போட்டு மொத்த மொத்தமாக இந்துக்கள் இஸ்லாமியர்கள் எதிராக இருக்காங்க, பாஜக மாநிலத்தில் இப்படி இருக்குது அப்படின்றதெல்லாம் கிடையாது. ஆனால் இவைகள் கண்டிக்கப்பட வேண்டியவை. முன்ன எப்போதும் இல்லாத அளவுக்கு இப்போ திடீர்னு கிறிஸ்தவ மதத்தினர் கொண்டாடக்கூடாது, அந்த பொருளை விற்கக்கூடாதுன்னு மிரட்டுறதுன்றது கண்டிக்கக்கூடாது. அதை பாஜக தலைவர்கள் கண்டிக்கணும். அதுக்காக பிரதமர் கண்டிக்கணும், உள்துறை அமைச்சர் கண்டிக்கணுன்றதெல்லாம் ரொம்ப ஓவர். பிரதமர் அதே பிரதமர் தானே கிறிஸ்தவர்கள் விழாவில் கலந்துக்கிட்டாரு. அதனால் அந்த விஷயங்களை கொஞ்சம் பிரித்து பார்க்கணும். இது எல்லாமே கண்டிக்கப்படக்கூடியது. இந்த மாதிரி போக்குகள் தலை தூக்கிறத தடுக்கணுன்றதில் எல்லாருக்குமே அது பொறுப்பு இருக்குது. எல்லோரும் அதை வலியுறுத்தணும். ஆனால் அதை வச்சுக்கிட்டு இங்கே வந்துக்கிட்டு உருட்டுறதெல்லாம் வைக்கக்கூடாது. இதை தான் நம்ம இப்படி தான் அதை பார்க்கணும். ஊடகங்கள் இன்றைக்கி சமூக வலைதளங்களை வச்சுக்கிட்டு இந்த மாதிரி நாய் கடிக்குது தான் நான் உதாரணம் சொல்லுவேன். நாய் வழக்கமாக எல்லாரையும் கடிச்சுட்டு தான் இருக்கும். ஆனால் இப்போ சமீப காலமாக பார்த்தீங்கன்னா நாயினால நம்மளை கடிக்குது அப்படின்ற ஒரு கருத்தை ஊடகங்கள் உருவாக்கிட்டாங்க. நான்லாம் பார்த்தீங்கன்னா எங்கே போனாலும் நாய்கள் கூட நல்லா பழகுவேன். அதுங்க இது பண்ணாங்க, ஏன்னா அதுங்களுடைய குணம் தெரியும் நமக்கு.
ஆனால் இன்றைக்கி நானே யோசிக்கிறேன், ஐயோ இது நம்மளை கடிச்சு வச்சிருமான்னு. இப்போ என்னை யோசிக்க வச்சிட்டாங்கல்ல, அப்போ நாயை பார்த்து சாதாரண பயப்படுறவன் எப்படி யோசிப்பான்? நீங்கள் பொதுவாக இரவு நேரங்களில் நாய்கள் கும்பலாக இருக்கும் பொழுது நீங்கள் சாதாரணமாக போனீங்கன்னா கொஞ்சம் துரத்துனா கூட அதோடைய வேலை அது போயிடும்.
இப்ப ஊடகங்கள் தொடர்ந்து தவறான கருத்துக்களை பரப்புறாங்க அப்படின்னு சொல்றீங்க.
அதான் சொல்கிறேன். இப்போ அந்த விஷயம் பஸ் ஆக்சிடென்ட் நடக்குது, மேட்ரு என்ன? அன்புமணியோ அண்ணாமலை தான் சொல்கிறாங்க, பஸ்ஸு பராமரிப்பு இல்லை, ஃப்ரண்ட்டு டயர் வெடிக்குதுன்னா டயர் இது மற்ற விஷயங்களை ஆய்வுக்கு உட்படுத்தணும், அதில் என்னால் விபத்து நடந்ததுன்னா பார்க்கணுன்னு கோரிக்கை வைக்கிறாங்க. ஆனால் ஊடகங்கள் என்ன பண்ணுது, இதோ இந்த டிரைவர் தான் இவ்வளோ பேரை கொன்னவருன்னு போடுறாங்க. அவனை கொலையாக பண்ணார், அது ஆக்சிடெண்ட்டு. ஆக்சிடெண்ட்டு பிரிவு கீழே வழக்கு பதிவு செய்வாங்க, கைது கூட நடக்காது, ஃபார்மல் அரெஸ்ட்டு தான் பண்ணுவாங்க. ஏன்னா அது ஒரு ஆக்சிடெண்ட்டு. அவர் வரும்போதே ஒன்பது பேரை கொல்லணும், எதிர் சைடில் ஒரு ரெண்டு கார் மேலே மோதணும்லாம் வந்திருக்க மாட்டார். வண்டி டயர் வெடிச்சது அந்த அத்தனை பயணிகளை காப்பாற்றினதுக்கு அவர் பாராட்டணும். யாராக இருந்தாலும் பண்ண முடியாது. போக்குவரத்து அமைச்சர் சிவசங்கர்கிட்டயே பஸ் ஓட்டினா கூட முடியாது. அப்போது எந்த தடவையும் இல்லாத அளவுக்கு ஊடகங்கள் இந்த தடவை இவர் தான் போடுறாங்க ஃபோட்டோவை. இது எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம்! இது கோ இது வந்து பெரிய அயோக்கியத்தனம். அந்த குடும்பம் இருக்குல்ல, அந்த டிரைவருக்கு அவங்க வீட்டில் எல்லாம்னா எப்படி யோசிப்பாங்க? இந்த மாதிரி ஒரு அந்த போர்ட்ரேட் பண்ணுறது வந்து அயோக்கியத்தனம். அது ஆக்சிடென்ட் பண்ணவன் அயோக்கியன், இவன் தான் கொலைகாரன்ற மாதிரி போர்ட்ரேட் பண்ணுறாங்க. அது ஆக்சிடெண்ட்டு. இப்படி தான் ஊடகங்கள் இந்த மாதிரி விஷயங்களை பெருசாக்குறாங்க. அவர்களுக்கு வேறு வழி இல்லை, இப்படி போட்டால் தான். என்னது விஜய்க்கு நள்ளிரவில் நடந்த அதிர்ச்சி. நானே யோசிச்சிட்டேன், என்னடா ஆயிடுச்சு, ஃப்ளைட்டு கிளைட்டு டயர் கீர் வெடிச்சிச்சான்னு பார்த்தா அஜிதா வந்து தூக்க மாத்திரை சாப்பிட்டாங்க. டேய், இது நள்ளிரவில் நடந்த அதிர்ச்சியா இது? இப்படி தான் மிஸ்லீடு கொடுத்து நம்மளை படிக்க வைக்கிறது. இப்படி நீங்கள் அதிர்ச்சியா என்ன அதிர்ச்சின்னு பார்ப்பீங்கல்ல, இப்படி பார்க்கும்போது பத்தாயிரம் பேர் பார்த்தா பத்தாயிரம் பேஜ் சார், இந்த நியூஸ் மட்டும் பத்தாயிரம் போயிருக்கு சார்.
சுவாரஸ்யமா நம்மள
அப்போ இனிமேல் இதே மாதிரி தலை போடு. அந்த நாய் எந்த நாய் போட்டுச்சு? இந்த நாய் தான் சார். அந்த நாயே இனிமேல் எல்லாத்துக்கும் பல தலை போட சொல்லு. இதுதான்
அதாவது புசி ஆனந்த் ஆதவ் அர்ஜுனா அவர்களை விசாரிப்பதற்காக டெல்லிக்கு அழைக்கிறாங்க அப்படின்ற ஒரு பேச்சு வந்து, டெல்லிக்கு அழைக்க வேண்டிய அவசியம் என்ன சார்?
டெல்லியில் தான் சிபிஐ இருக்குது, டெல்லியில் தான் பாஜக இருக்குது, டெல்லியில் தான் இவங்க பேச்சுவார்த்தை நடத்துனாங்க, டெல்லி தான் இவரோட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்குது. இப்படி ஆயிரம் அரசியல் இருக்கும், அதுக்கு பின்னாடி ஆயிரம் இருக்கும். அதனால் நம்ம இதுதான் அதுதான் சொல்ல முடியாது.
கூட்டணி தொடர்பான விஷயங்களையும் பேச இருக்கிறதா தகவல் வந்திருக்கு.
ஆமாம், இவர் தான் பேசித்தானே இருக்கார். நான் தான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், இவர் பேசித்தான் இருக்கார். இவருக்குள்ளே டைலமா இருக்குது. அங்கே போகலாமா, தனியாக நிற்கலாமா? ஒரு நாளே போகலான்னு நினைக்கிறாரு. ஒரு நாள் இந்த ஆதவ் இதோ மற்ற அந்த நிர்மல்குமார், ஆதவ இந்த அர்ஜுன், அருண்ராஜ், இந்த ஜான் எல்லாம் பேசும்போது எதுக்கு போகணும்னு நினைக்கிறாரு, நம்ம முதலமைச்சர் ஆகிடும்னு நினைக்கிறாரு. இன்னொரு நாள் ஐயோ ஆகவே முடியாது போலன்னு நினைக்கிறாரு. இப்போ இந்த மாதிரி டைலமாவில் இருக்கும்போது அவர்கள் அந்த டைலமாவை நீக்கிறதுக்கான வேலையை ஏதாவது பண்ணுவாங்க.
லைட்டாக கொஞ்சம் படம் கிடம் காட்டினா தானே வருவாங்க.
அது மட்டும் இல்லாம இந்த ஜனநாயகன் படம் ரிலீஸ் வரைக்கும் வந்து இந்த கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தைகள் எல்லாம் நடத்தக்கூடாது அப்படின்னு விஜய் அவர்கள்
தேர்தல் முடிஞ்சிட போகுதுங்க, நீங்கள் வேறு, தேர்தல் முடிஞ்சிட போகுது. ஜனநாயகம் ரிலீஸு ஒரு வாரம் ஓட்டோம், அப்புறம் பேசிக்கலாம். ரெண்டு வாரம் ஓட்டோம்னா முடிஞ்சது கதை.
நூறு நாள் வெற்றி கொண்டாடணும் அப்படின்னு
ஓட்டி கொண்டாட்டத்துக்கு அப்புறம் நம்ம இப்போ கூட்டணி பேச்சுவார்த்தைனோன்னா எல்லாம் முடிஞ்சிச்சப்பா, ஆட்சி இப்போ ஏற்றுட்டாங்க, அடுத்த எலெக்ஷனில் பார்த்துக்கலாம் கிளம்பு அப்படின்றவாங்க.
தேர்தலே முடிஞ்சிருக்கும்.
கட்சியாங்க அது. இந்த இவர் அமைச்சர் சேகர் பாபு சொன்ன மாதிரி பால்வாடி கட்சி ஆகுது. இன்றைக்கி எல்லா மாவட்ட செயலரும் அங்கே இருக்கிறாங்க. வசதி இல்லாத மாவட்ட செயலாளர் தான் தமிழ்நாட்டில் இருக்கிறான். மற்ற எல்லாரும் அங்கே இருக்கிறாங்க. ஆதவு அருண்ராஜ் கொஞ்சம் பேர் தான் போகல, மற்ற எல்லா மாநில நிர்வாகியும் அங்கே இருக்கிறாங்க. நேற்று சேர்ந்த ஒருத்தர் சொல்கிறாரு, என் கடைசி சொட்டு ரத்தம் இருக்கிற விஜய்க்கு பாடுபடுவேன்னு. ரத்தம் சுண்டி போன காலத்தில் வேறு கட்சிக்கு வந்துட்டு பேசுகிற பேச்சா இது? அதனால் இவர்கள் வந்து இன்றைக்கி எஸ்ஐஆர் பணிகள் இந்த மாதிரி விஷயம் இதிலெல்லாம் கட்சியை ஈடுபடுத்தினா தான் கிரவுண்ட் லெவலில் நீங்கள் கட்சி போய் சேரும். ஒரு மாவ மாவட்ட செயலாளர் பதவி கொடுக்கலன்னு ஒரு அம்மா மாத்திரை சாப்பிட்டு இன்றைக்கி உயிருக்கு போராடிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு திருவள்ளூர் மாவட்டத்தில் ஒருத்தர் இதை குடிச்சிட்டாரு, பெனாயில் இதை குடித்து இது இந்த மாதிரி தமிழக வெற்றி கழகம் தற்கொலை விரக்தி கழகமாக மாறிக்கிட்டு இருக்கிற நிலைமையை தான் பார்க்குறோம். அதுதான் பிரச்சனை.
கண்டிப்பா அரசியல் ரீதியா இருக்கக்கூடிய பல்வேறு விவரங்களை எங்களோட தொகுத்து வழங்கியமைக்கு நன்றி சார்.
நன்றி.